வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் காணவிருக்கும் திருக்கோவில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருத்தலமாகும். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஐந்தாவது படை வீடாக திகழ்வது திருத்தணிகை. திருச்செந்தூரிலே சூரனை வதம் செய்த முருகப்பெருமான் தன் சினம் தணிந்து அமர்ந்த இடமாகையால் திருத்தணிகை என பெயர் பெற்றது. பின்னாளில் அதுவே மருவி திருத்தணி என்று வழங்கலாயிற்று. வாருங்கள், இந்த கோவிலின் சிறப்புகளை பற்றி அறிந்து கொள்வோம். கோவிலின் அடிவாரத்திலேயே சரவண பொய்கை தீர்த்த குளம் அமைந்துள்ளது. கந்தசஷ்டி பெருவிழாவின் போது முருகப்பெருமானின் திருக்கல்யாணத்திற்கு பின் இங்கு நடைபெறும் தெப்போற்சவம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆலயத்தில் வழங்கப்படும் விபூதி, சந்தனம் ஆகிய பிரசாதங்கள் தீராத வியாதிகளை தீர்க்கும் அருமருந்தாக விளங்குகின்றன என்பது பக்தர்கள் நம்பிக்கை. திருத்தணிகையில் பக்தர்கள் எடுக்கும் காவடி வித்தியாசமாக இருக்கும். நீண்ட குச்சியின் ஒரு முனையில் பூக்களும் மற்றொரு முனையில் அர்ச்சனை பொருட்களும் கட்டி காவடி எடுப்பது திருத்தணியில் மட்டுமே உள்ள வழக்கம். தமிழ் புத்தாண்டு தினத்தில் திருத்தணி மலையின் கீழ்ப்பகுதியில் உள்ள ஆறுமுக சுவாமி கோவிலில் இருந்து முருகனுக்கு அரோகரா என்ற சரண கோஷத்துடன் பக்தர்களால் சுமந்து செல்லப்படும் 1008 பால் குடங்கள் மலைமேல் உள்ள முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படுவது கண்கொள்ளா காட்சியாகும். அதேபோல் ஆங்கில புத்தாண்டின் போது இங்கு படிபூஜை வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். அந்த குமரனை தரிசிப்பதற்கு படிகளில் ஏறியே செல்ல வேண்டும். படிப்படியாக இறைவனை நெருங்குதலே இந்த திருப்படிகள் நமக்கு உணர்த்துகின்ற உயரிய தத்துவம். நீளமும் உயரமுமாய் உள்ள மலைப்படிகளில் அரோகரா சொல்லி எட்டுகள் வைத்து ஏறி வியர்க்க விறுவிறுக்க கோயிலை அடைகிறோம். அத்தனை சோர்வுகளையும் அலுப்புகளையும் உதறிவிட்டு பக்த கோடிகளோடு நின்று அவனை சன்னதியில் தரிசிக்கும் போது கிடைக்கிற ஆனந்தம் சொல்லி மாளாது. சுவாமி மலையில் அமைந்துள்ள 60 படிகளுக்கும் ஆண்டுதோறும் தமிழ் வருட பிறப்பன்று படி பூஜை நடைபெறுகிறது. 60 தமிழ் வருடங்களின் பெயர்களாக இந்த படிகள் விளங்குவதாக ஐதீகம். எனவே அவற்றிற்கு ஆண்டுதோறும் சித்திரை முதல் நாளில் பூஜைகள் நடைபெறுகின்றன. அதே போலவே 365 படிகளை கொண்டிருக்கின்ற திருத்தணிகை முருகன் கோயில் படிப்பூஜையும் பிரசித்தி பெற்றது.
ஆண்டின் 365 நாட்களை குறிக்கும் வகையில் இந்த படிகள் அமைந்துள்ளன. இவை ஒவ்வொன்றிற்கும் வெற்றிலை, பழம், சூடம் வைத்து 2 நாள்களுக்கு பூஜை செய்யப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 31ஆம் தேதி காலையில் தொடங்கி மறுநாள் விடிய விடிய நடைபெறுகின்ற இந்த படிபூஜை புத்தாண்டு தினமான ஜனவரி 1ஆம் தேதியன்று இரவு 10 மணி வரையிலும் நடைபெறும். அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடப்பெற்ற தலம் ஆதலால் படிபூஜையை முன்னிட்டு திருத்தணி பகுதியில் உள்ள ஆன்மீக மடங்கள், மண்டபங்கள் முழுவதிலும் திருப்புகழ் கச்சேரிகள், இசை நிகழ்ச்சிகள் என திருவிழா களை கட்டும். இங்கு இந்த படிபூஜை நடைபெறுவதற்கு காரணமான சுவாரஸ்யமான பின்னணி ஒன்றும் அமைந்துள்ளது. ஆங்கிலேயர் ஆட்சியின் போது புத்தாண்டில் ஆங்கிலேயர்களை சந்தித்து வாழ்த்து கூறுவதை மக்கள் வழக்கமாக கொண்டிருந்தனர். இந்த பழக்கத்தில் இருந்து மக்களை ஆன்மீக வழியில் திருப்ப முருக பக்தரான வள்ளிமலை சுவாமிகளுக்கு 1917இல் புத்தாண்டு தினத்தின் போது துறைகளுக்கெல்லாம் துறையான முருகப்பெருமானை வழிபடலாம் என்ற எண்ணம் தோன்றியது. எனவே புத்தாண்டின் போது திருத்தணிக்கு சென்று முருகப்பெருமானை புத்தாண்டில் படிபூஜை செய்து முருகனை வழிபடும் வழக்கத்தை கொண்டு வந்தார். ஆங்கில புத்தாண்டு தினத்தில் முருகப்பெருமானை வேண்டி கோவிலில் அமைந்திருக்கும் 365 படிகளுக்கும் பூஜை செய்து ஒவ்வொரு படியிலும் திருப்புகழை பாராயணம் செய்து வழிபடுகின்றனர். இந்த திருவிழாவால் தான் முருகப்பெருமானுக்கு தணிகை துறை என்ற பெயரும் உருவானது. திருமாலின் மகள்களான அமுதவல்லி, சுந்தரவல்லி இருவரும் முருகரை மணக்க வேண்டி தவம் இருந்தனர். இவர்களில் அமுதவல்லி தெய்வானை என்ற பெயரில் இந்திரனிடமும், சுந்தரவல்லி வள்ளியாக நம்பிராஜனிடமும் வளர்ந்து முருகரை மணந்தனர். சகோதரிகளான இவ்விருவரும் வேறில்லை என்பதன் அடிப்படையில் இங்கு வள்ளியும் தெய்வானையும் ஒரே அம்பிகையாக கஜவல்லி என்னும் பெயரில் அருள்கிறாள். இவள் வலது கையில் வள்ளிக்குரிய தாமரையையும் இடக்கையில் தெய்வானைக்கு உரிய நீலோத்பவ மலரும் வைத்திருக்கின்றாள். தங்கத்தேர் புறப்பாடு இல்லாத வெள்ளிக்கிழமைகளில் இவள் கிளி வாகனத்தில் எழுந்தருளுகிறாள். மூலஸ்தானத்திற்கு பின்புறம் சுவரில் குழந்தை வடிவில் ஆதி பாலசுப்பிரமணியர் இருக்கிறார். கையில் அட்சர மாலை கமண்டலத்துடன் இருக்கும் இந்த முருகனே வள்ளி திருமணத்திற்கு முன்பு இங்கு எழுந்தருளியிருந்தார். மார்கழி திருவாதிரையில் இவருக்கு வெந்நீரால் அபிஷேகிக்கின்றனர். குளிர்காலம் என்பதால் அவர் மீது கொண்ட அன்பினால் வெந்நீர் அபிஷேகம் செய்யப்படுகிறது. வள்ளியை யானை ரூபத்தில் பயமுறுத்திய விநாயகர் ஆபத் சகாய விநாயகர் என்ற பெயரில் அருள் பாலிக்கிறார். திருத்தணியில் முருகனுக்கு பரிவார தெய்வங்களுக்கும் சாதாரண சந்தனம் சாத்துவதில்லை. முருகனுக்கு இந்திரனே காணிக்கையாக கொடுத்ததாக சொல்லப்படும் சந்தனக்கல்லில் அரைக்கப்படும் சந்தனம் மட்டுமே சாத்தப்படுகிறது.
இந்த சந்தனத்தை பக்தர்கள் நெற்றியில் இட்டுக்கொள்ளாமல் நீரில் கரைத்து குடித்து விடுகிறார்கள். இதனால் பல நோய்கள் நீங்குவதாக நம்பிக்கை. விழா காலங்களில் மட்டுமே இந்த சந்தன பிரசாதம் கிடைக்கும். முருகப்பெருமானை இந்திரன் ஆடி கிருத்திகை அன்று பூஜை செய்து வழிபட்டதாக ஐதீகம். எனவே இத்தலத்தில் ஆடி கிருத்திகை விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. 3 நாட்கள் நடக்கும் இவ்விழாவின் போது சுவாமி அடிவாரத்தில் உள்ள சரவண பொய்கையில் எழுந்தருளுகிறார். இந்திரன் கல்ஹார புஷ்பம் என்னும் மலரை முருகனுக்கு சூட்டி வழிபட்ட தலம் என்பதால் இங்கு அதிக அளவில் மலர் காவடி செலுத்துகின்றனர். இக்கோவிலின் சிறப்புகளை சொல்ல வேண்டுமென்றால் சொல்லிக்கொண்டே போகலாம். திருத்தணிகை மலைக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தாலோ, தணிகை மலை இருக்கும் திசை நோக்கி தொழுதாலோ, தணிகையை நோக்கி 10 அடி தூரம் சென்றாலோ நோய் நொடிகள் நீங்கும் என்கிறது தணிகை புராணம். திருத்தணிகையில் 5 நாட்கள் தங்கியிருந்து என் திருவடிகளை தியானித்து வழிபடுபவர்கள் வீடு பேறு பெறுவர் என்று ஸ்ரீ முருகப்பெருமான் திருத்தணி மலையின் மகிமையை வள்ளி குருத்தியிடம் விவரித்ததாக கந்த புராணத்தில் குறிப்பிடுகிறார் கச்சியப்ப சிவாச்சாரியார். ஸ்ரீ மகாவிஷ்ணு திருத்தணிகை முருகனை வழிபட்டு சூரபத்மனின் சகோதரனான தாரகாசுரனிடம் இழந்த தனது சக்கராயுதத்தை மீண்டும் பெற்றாராம். அவர் உருவாக்கியதே விஷ்ணு தீர்த்தம். திருமாலிடம் இருந்து தான் கைப்பற்றிய சக்கராயுதத்தை முருகன் மீது ஏவினான் தாரகாசூரன். அதை தன் மார்பில் ஏற்றுக்கொண்டார் முருகப்பெருமான். பிறகு அந்த சக்கராயுதத்தை திருமாலிடமே ஒப்படைத்தாராம். இன்றும் தணிகை முருகனின் திருமார்பில் சக்கராயுதம் பதிந்த தழும்பை காணலாம். இவரின் பாதத்தின் கீழே 6 எழுத்து மந்திரம் பொறித்த யந்திரம் உள்ளது. ஒருமுறை பிரணவத்தின் பொருள் தெரியாத பிரம்மனை தலையில் குட்டி சிறையில் அடைத்தார் முருகப்பெருமான். இதனால் சிருஷ்டி தொழில் பாதிப்படைவதை விரும்பாத சிவனார் சிறையிலிருந்த பிரம்மனை மீட்டார். பிறகு கர்வம் நீங்கிய பிரம்மன் சிவனாரது ஆலோசனைப்படி இங்கு வந்து தவம் இயற்றி தணிகை வேலனை வழிபட்டு அச்ச சூத்திரம், கமண்டலம் மற்றும் சிருஷ்டி வல்லமையை மீண்டும் பெற்றார். அவர் உருவாக்கிய பிரம்ம தீர்த்தம் மற்றும் பிரம்மேஸ்வரர் லிங்கத்தை மலைப்பாதையில் தரிசிக்கலாம். பிரம்மனின் மனைவி சரஸ்வதி தேவியும் தணிகை வேலனை வழிபட்டு அருள் பெற்றதாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த தலத்தில் உள்ள சரஸ்வதி தீர்த்தமும் ஸ்ரீ சரஸ்வதீஸ்வரர் லிங்கமும் இதற்கு சான்று.
நந்தி தேவர் இங்குள்ள முருகப்பெருமானை வழிபட்டு பதி, பசு, பாசம் ஆகிய முப்பொருள் இயல்பை கூறும் சைவ சித்தாந்த உபதேசம் பெற்றார். இதற்காக முருகப்பெருமான் வரவழைத்த சிவ தத்துவ அமிர்தம் என்னும் நதி நந்தி ஆறு என்றும் நந்தி தேவர் தவம் செய்த குகை நந்தி குகை என்றும் வழங்கப்படுகின்றன. இந்திரன் இந்த தலத்திற்கு வந்து சுனை ஒன்று, அதாவது இந்திர நீலச்சுனை, அதனை ஏற்படுத்தி அதன் கரையில் நீலோற்பல கொடியை வளர்த்தான். அதன் மலர்களால் காலை, மதியம், மாலை ஆகிய மூன்று வேளையும் தணிகை வேலனை பூஜித்து சங்க பதும நதிகள், கற்பகத்தரு, சிந்தாமணி மற்றும் காமதேனு ஆகியவற்றை பெற்றான். இதனால் தணிகை முருகன் இந்திர நீலச்சிலம்பினன் என்ற பெயர் பெற்றார். இன்றும் இவரது அபிஷேகத்திற்கு இந்திர நீலச்சுனையின் தீர்த்தமே பயன்படுகிறது. இதில் பக்தர்கள் நீராடுவதற்கு அனுமதி இல்லை. இத்திருத்தலத்தில் யானை வாகனத்துடன் முருகப்பெருமான் காட்சியளிக்கிறார். இந்த யானை வெளியே பார்த்தபடி இருப்பது மாறுபட்டது. முருகன் தெய்வானையை மணந்தபோது ஐராவதம் என்னும் தேவலோக யானையை இந்திரன் பரிசாக கொடுத்தார். இதனால் தேவலோகத்தில் வளம் குறைந்தது. இதனால் முருகப்பெருமான் யானையின் பார்வையை தேவலோகம் நோக்கி திரும்பும்படி கூறவும் யானையும் தேவலோகம் இருக்கும் கிழக்கு நோக்கி உள்ளது. முருகப்பெருமான் திருச்செந்தூரில் அசுரர்களுடன் போரிட்டு வென்றதன் அடிப்படையில் முருகத்தலங்களில் கந்த சஷ்டியின் போது சூரசம்ஹாரம் விமர்சையாக நடத்தப்படும். ஆனால் முருகன் கோபம் தணிந்து காட்சி தரும் தலமென்பதால் இங்கு சூரசம்ஹாரம் கிடையாது. அன்று முருகனை குளிர்விக்க புஷ்பாஞ்சலி செய்யப்படுகிறது. தற்போது 1000 கிலோ பூக்களை இதற்காக பயன்படுத்துகிறார்கள். முருகப்பெருமான் வலக்கையில் சக்தி ஹஸ்தம் எனப்படும் வஜ்ரவேல், அதாவது இடி போன்ற ஓசை எழுப்பும் சூலம் போன்ற கருவியுடனும், இடக்கையை தொடையில் வைத்து ஞான சக்திதரராக காட்சி தருகிறார். இவரிடம் மற்ற கோவில்களில் காணப்படும் வேல் கிடையாது. அலங்காரத்தின் போது மட்டுமே தனியே வேல் சேவல் கொடி வைக்கின்றனர். கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் தனிச்சன்னதியில் வேல் அமைந்துள்ளது. அதற்கு சிறப்பாக பூஜைகளும் நடைபெறுகிறது. அவ்வாறாக கோவிலின் சிறப்புகள் இன்னும் நீண்டு கொண்டே செல்கிறது. அதனை மற்றொரு பதிவில் காணலாம். இப்பொழுது இத்தனை சிறப்புமிக்க இந்த திருத்தலத்திற்கு எப்படி செல்வதென்று பார்க்கலாம். திருத்தணியானது சென்னைக்கும் திருப்பதிக்கும் இடையில் அமைந்துள்ளது. சென்னையிலிருந்து 87 கிலோமீட்டர் தொலைவிலும் திருப்பதியிலிருந்து 66 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது.
பஸ் மற்றும் ரயிலில் செல்லலாம். திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன் கோவிலுக்கு வெகு அருகில்தான் அமைந்துள்ளது. நடந்து கூட சென்று விடலாம். ஆட்டோ வசதியும் உள்ளது. திருப்பதி செல்லும் பேருந்தில் சென்றால் திருத்தணி பைபாஸில் இறங்கி வேறு பேருந்து அல்லது ஆட்டோ மூலம் செல்லலாம். வெளியூரிலிருந்து வருபவர்கள் சென்னை செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. திருவள்ளூர் அல்லது அரக்கோணம் பேருந்து நிலையம் அல்லது ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து திருத்தணிக்கு சென்று விடலாம். திருவள்ளூரிலிருந்து 55 கிலோமீட்டர் தொலைவிலும் அரக்கோணத்திலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவிலும் திருத்தணி அமைந்துள்ளது. வாய்ப்பு கிடைப்பவர்கள் இத்தனை சிறப்பு மிக்க இத்திருத்தலத்திற்கு சென்று முருகப்பெருமானை தரிசித்து அவன் அருளால் வளமுடன் வாழ்க. தமிழகத்தில் உள்ள பல்வேறு கோவில்கள் பற்றிய தகவல்களை அறிய நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பாருங்கள். நன்றி.